Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் இனிய நல்லதொரு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. நான் சொல்வதை பொறுமையாக கேள். இது சாய்பாபாவின் உத்தரவு கூடத்தான். உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது அல்லது அதனுடைய பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் உன் கர்மாக்களையும் உனக்கான பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிப்பதற்குத்தான் அப்படி செய்கிறார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் உன் கர்ம வினைகள் குறை குறைகிறது என்று நிம்மதியாக இருந்து கொள். எந்த ஒரு எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நினைத்து கவலைப்படாதே. ஏனென்றால் நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடனும் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கென்று சொல்கிறீர்களே சாயப்பா, ஆனால் என் வலிகளும் வேதனைகளும் எல்லாம் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் நடக்கவில்லை என்று சொல்கிறீர்களே, அப்படித்தானே? கொஞ்ச நாள் பொறு. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொன்னேன் அல்லவா? கொஞ்ச நாள் பொறு என்று எதற்காக சொல்கிறேன் என்றால், உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. இதோ நீ அனுபவிக்கும் துயரங்களை பெரிதாக நினைத்து போராடிக் கொண்டிருக்கிறாய். அது உன்னை தடகல்களாகவே இருக்க நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன், அதை தடுப்பதற்காக. அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், என்ன தெரியுமா? முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய், எதற்காகவும் பயப்படாதே. முதலில் அதை புரிந்து கொள். நான் சொல்வதை மட்டும் செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஏனென்றால் இன்பமும் துன்பமும் யாருக்குமே நிலையில்லாததுதான். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் மட்டும் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மை மட்டும்தானே செய்வேன். அதில் நீ உறுதியாக நம்பிக்கையோடு இருக்க வேண்டுமல்லவா? கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக நான் வருவேன். கவலைப்படாதே. இதோ உன் மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். சோர்ந்து மட்டும் போகக்கூடாது. ஆம் செல்லமே, என் பிள்ளைகளுக்கு நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பயம் என்பது இருக்கக்கூடாது.
என்னுடைய செல்ல குழந்தைக்கு பயம் என்பதை இருக்கக்கூடாது. ஏனென்றால் உன் சாயப்பாவை மனதில் வைத்திருக்கும் போது உனக்கு எதற்கு பயம்? சோர்வு, கவலை, விரக்தி என உன்னையே ஆக்கிரமித்து கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்கு வீணாக்கக்கூடாது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டையும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் தடங்கல்களும் புலம்பல்களும் என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. நான் சொன்னால் கேட்பாய்தானே என் செல்லப்பிள்ளையே? ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் உனக்கு பிரச்சனைகளை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை முதலில் தெரிந்து கொள். நல்லது எது, கெட்டது எது, நல்லவன் யார், கெட்டவன் யார் என்பதை முதலில் அதை தெரிந்து கொள். நீ வெளுத்ததெல்லாம் பால் என இருக்காதே. நல்லவர்களைப் போல் நடிக்கும் காலம் இது. உன்னை மட்டம் தட்டுபவர்களை உன் மதி நுட்பத்தால் தெரிந்து கொள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். தினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அவற்றையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் கட்டாயம் உணர முடியும். முதலில் துயரங்களை துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் அந்த தருணத்தில் உணர முடியும். இதை நீ உணர்ந்தால்தானே உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். ஒரு பெரிய பதவியில் இருந்து கொண்டு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி உன் வேலையிலும் உன் மனவேதனை கொடுப்பார்கள், மன அழுத்தத்தை உண்டாக்குவார்கள், அந்த இடத்தில் மட்டம் தட்டி பேசுவார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. உன் சாயப்பாவிடம் மட்டும் சொல்லிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். காலத்தின் கட்டாயத்தில் ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையை நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை, அதில்தான் இப்பொழுது நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளையான உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்போது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும்பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் ஒரு சிறு பகுதிதான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்றதா தோல்வியுற்று விட்டதாக மட்டும் முடிவு செய்துவிட வேண்டாம்.
இதோ நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உனக்கான விரக்தியை முதலில் தூக்கி எறி. அது முதலில் உனக்கு அது எதிரியாகத்தான் இருக்கும். எந்த நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. கலங்க வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் இதுவும் கடந்து போகும். இந்த உலகத்தில் நிரந்தரம் என்பது எதுவுமே இல்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நல்லதாகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும். ஆம் செல்லமே, உன் தீராத பிரச்சனைக்கு எல்லாம் உன் சாயப்பா உன் கனவில் வந்து உனக்கான தீர்வை கொடுப்பேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு. உனக்கு தீ யாரும் வேறு எவரையும் உனக்கு தீங்கு செய்ய விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். சோர்ந்து மட்டும் போகாதே. ஏனென்றால் வாழ்வு வாழ்வதற்காகத்தான். ஆகையால் தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி உன் பக்கம்தான். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. ஆகவே உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். இதை மட்டும் நீ உன் சாயப்பா நான் சொல்வதை கேட்டால் ஒரே நாளில் உனக்கான வாழ்க்கை நினைத்தது நினைத்தபடி நடந்துவிடும். ஆம் செல்லமே, நல்லதுதான் நடக்கப் போகிறது, கவலைப்படாதே. இது உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்றுதான் உன் சாயப்பா சொன்னேன். நான் சொன்னதை கேட்டு விட்டாய் அல்லவா? இனி உனக்கான வெற்றிக்கான நாள் தான் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.